இந்த நாட்டிலே ஒரு அரசியல் தீர்வை முன்னெடுப்பதற்கான முயற்சிகள் கடந்த ஓர் ஆண்டுகள் இந்த அரசு பொறுப்படுத்தி கிட்டத்தட்ட இந்த நவம்பர் மாதம் வருகிற பொழுது நீங்கள் ஓராண்டை பூர்த்தி செய்ய போகிறீர்கள். ஆனால் இந்த நாட்டில் 80 ஆண்டுகளுக்கு மேலாக புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனைக்கான தீர்வை எட்டுவதிலே இந்த அரசினுடைய முயற்சிகள் இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது. அல்லது அந்த தூரங்களுக்கு கிட்ட தங்களுடைய பாதங்களை இன்னும் அவர்கள் தூக்கி வைக்கவில்லையோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. குறிப்பாக கௌரவ இந்த நாட்டினுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் 2024ஆம் ஆண்டிலே 2 தடவைகள் இந்த உயர்ந்த சபையிலே உரையாற்றியிருக்கிறார். 2025ஆம் ஆண்டிலே அவர் கிட்டத்தட்ட 5 தடவைகள் உரையாற்றியிருக்கிறார். மொத்தமாக ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பதவியேற்ற பிற்பாடு 7 தடவைகள் இந்த சபையில் உரையாற்றியிருக்கிறார். இதனை விட அவர் வெளியிடங்களிலே, வெளிநாடுகளிலே, புலம்பெயர் நாடுகளிலே, தான் சென்ற நாடுகளிலே உரையாற்றியிருக்கிறார். ஆனால் இந்த நாட்டிலே ஒரு தேசிய இனத்துக்கான பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான மூலோபாயங்களை, அதற்கான கதவுகளை நாங்கள் திறக்கிறோம், அதற்கான பாதைகளை உருவாக்குகிறோம் என்ற செய்தியை அவரிடமிருந்து நாங்கள் இதுவரை பார்க்க முடியவில்லை. துரதிருஷ்டவசமானது. நான் நினைக்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடியது, கடந்த வரலாறு என்பது, இலங்கையிலே இருக்கின்ற வரலாறு என்பது ஒரு ட்ரெடிஷனலாக வந்த, ஜெனட்டிக்காக வந்த ஒரு அரசியல் பாரம்பரியத்தில் இருந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே மக்களோடு வாழ்ந்து ஒரு அரசியல் இராணுவ புரட்சிகளை 2 தடவைகள் மேற்கொண்டு அரசியல் புரட்சியின் ஊடாக இந்த ஆட்சிக்கு வந்த இன்றைய NPP JVP என்கிற அரசு மிகப்பெரிய அளவான விலைகளை கொடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த நாட்டிலே அவர்களுடைய தோழர்கள் 62,000க்கும் மேற்பட்டவர்கள் மரணங்களை தழுவியிருக்கிறார்கள். இழக்க முடியாத அளவு சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள். தங்களுடைய தலைவர்களை இழந்திருக்கிறார்கள். அவர்கள் சிந்திய ரத்தம், அவர்கள் சிந்திய வியர்வை, அவர்கள் பட்ட சித்திரவதைகளை நாங்களும் அந்த காலங்களிலிருந்து கண்கூடாக அதனை விட செய்தியாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். உங்களைப் போலத்தான் இந்த மண்ணிலே ஒரு நீண்ட கால யுத்தத்தை தேசிய விடுதலைக்காக, இந்த மண்ணின் விடுதலைக்காக தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே தங்களுடைய விடுதலைக்காக போராடினார்கள். குறிப்பாக அவர்களும் 60,000க்கும் மேற்பட்ட இளைஞர்களை இந்த மண்ணிலே விதைகளாக விதைத்திருக்கிறார்கள். 4 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை ஆத்மாக்களாக பார்க்கிறார்கள். இன்றும் எலும்புக்கூடுகளாக பல இடங்களிலே எங்கள் மக்களுடைய உடலங்களை பார்க்க முடிகிறது. ஆகவே நாங்கள் ஒரு தேசிய விடுதலை என்பதற்காக போராடிய இனம், ஆயுதம் தூக்கி போராடிய இனம். அரசியல் ரீதியாக போராடி ஏமாற்றப்பட்ட பொழுதுதான் அரசியல் போராட்டங்கள், ஜனநாயக போராட்டங்கள் ஆயுத முனையிலே நசுக்கப்பட்ட பொழுதுதான் ஆயுதங்கள் பற்றி அவர்கள் சிந்தித்தார்கள். இல்லையே இளைஞர்கள் ஆயுதம் தூக்க வேண்டிய அவசியம் எதுவுமே ஏற்பட்டிருக்காது. அதனைத்தான் ஒரு முறை மேதகு பிரபாகரன் அவர்கள் சொன்னார், JR Jayewardene ஒரு சரியான பௌத்தனாக இருந்திருந்தால் நான் ஆயுதங்களை தூக்கியிருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. நான் ஏன் சொல்கிறேன் என்றால், 1952களில் கூட காலி முகத்திடலிலே எம் தலைவர்கள் சத்தியாகிரக போராட்டம் செய்த பொழுது அவர்கள் இராணுவ போலீஸ் குண்டர்களை வைத்துத்தான் அதனை தாக்கினார்கள். அதனால்தான் எங்களுடைய ஜனநாயக ரீதியான அறவழி போராட்டங்கள் நசுக்கப்பட்டன. ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்களே, நாங்கள் உங்களிடம் சவால் விடவில்லை, நாங்கள் உங்களிடம் ஜாரி கட்டவில்லை, நாங்கள் உங்களை ஒரு போட்டியாளராக கருதவில்லை. இந்த நாட்டினுடைய சம பங்காளிகளாக நீங்களும் நாங்களும் எங்களுடைய அரசியல் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதற்கான வழிமுறை பற்றி பேசுகிறோம். நாங்கள் உங்களோடு இணைந்து பயணிக்க விரும்புகிறோம். ஆனால் நாங்கள் ஒரு தேசிய இன அடையாளத்தை கொண்டவர்கள். எங்களுக்கான மொழி, கலை, கலாச்சார, பண்பாட்டு அடையாளங்கள், வரலாற்று ரீதியான நில அடையாளங்கள், எங்களுக்கான வரலாற்றினுடைய உண்மை செயல்பாடுகளை மையமாக வைத்துக் கொண்டு நாங்களும் சிங்கள தேசிய இனத்தினுடைய அதே அடிப்படைகளுடைய பங்காளிகளாக இருக்கிறோம். குறிப்பாக கௌரவ சபாநாயகர் அவர்களே, எல்லோருமே சொல்லுகிறார்கள் விஜயனுடைய வருகையுடன் தான் இங்கே ஒரு வரலாறு, மனித வரலாறு உருவாகியதாக. ஆனால் இங்கே 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. புலனறுவையிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளை நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் 5000 ஆண்டுகளுக்கு முதல் இலங்கையிலே மனித இனம் வாழ்ந்திருக்கிறது. ஆகவே இந்த நாட்டினுடைய பூர்வீக சொந்தங்களான சிங்கள, தமிழ் அந்த அடிப்படையை கொண்டவர்கள் பூர்வீகமாக இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த பூர்வீகமாக வாழ்ந்தவர்கள் இயக்கர்கள், நாகர்கள் என்ற அடிப்படைகள் கூட இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள். ஆகவேதான் நான் உங்களிடம் கேட்பது கௌரவ சபாநாயகர் அவர்களே, நாங்கள் அடிப்படையிலே இறைமையோடு வாழ்ந்த இனம். போர்த்துகேயர்கள் இந்த நாட்டிலே வந்த பொழுது எங்களுடைய இறைமையை பறித்தார்கள். ஒல்லாந்தர்கள் தொடர்ந்து எங்களுடைய இறைமையை பறித்தார்கள். ஆங்கிலேயர்கள் எங்களுடைய இறைமையை பறித்தார்கள். அவர்கள் போகும் பொழுது அந்த இறைமையை எங்களிடம் தரவில்லை, உங்களிடம் தந்துவிட்டு போனார்கள். ஆனால் தொடர்ந்தும் அது ஒரு பெரும்பான்மை சிங்கள வல்லாதிக்கத்தினுடைய சகதிக்குள் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். நாங்கள் கேட்பது அடிப்படையிலே இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ன? நாங்கள் ஜனநாயகம், மனித உரிமைகளை மையப்படுத்தி கொண்டு போகிறோம். அந்த ஜனநாயகம், மனித உரிமைகளோடு தான் நான் கேட்கிறேன். இந்த ஒன்றுபட்ட இலங்கை, தூய்மையான இலங்கை, வளமான இலங்கை என்பதையெல்லாம் எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தல் நேரங்களிலே மிக தெளிவாக சொன்னார். ஒரு வாய்ப்பை நான் எதிர்பார்க்கிறேன். அவர் சொன்ன வார்த்தைகள் ஒன்றுபட்ட இலங்கை, தூய்மையான இலங்கை, வளமான இலங்கை, ஒரு வாய்ப்பை நான் காண்கிறேன் என்று சொன்னார். ஆகவே இந்த ஒன்றுபட்ட தூய்மையான வளமான இலங்கைக்குள் இருக்கின்ற தேசிய இனங்களை கைகோர்த்து அணைத்து செல்லுகின்ற பக்குவத்தை, செயல்பாட்டை இன்னும் உங்களால் ஏன் எடுத்து செல்ல முடியவில்லை? தயவு செய்து சிந்தியுங்கள். இது நாடு முன்னேற வேண்டுமென்றால், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி ஒரு பாதையை கடந்து செல்ல வேண்டுமென்றால் நாங்கள் பயமில்லாத இந்த நாட்டுக்குள் அதிகாரங்களை பகிர்ந்தவர்களாக வாழ வேண்டும்.
சிங்கப்பூரினுடைய பிதாமகன் ஸ்தாபக பிரதமர் லிகுவான் சொன்னார், ஒரு காலத்தில் சிங்கப்பூர் இலங்கையின் உயரத்தை அடைய வேண்டும் என்று விரும்பிய கதையை நாம் அனைவரும் அறிவோம். சிங்கப்பூருடைய பிரதமர் சொன்னார் 40களிலே, நாங்கள் இலங்கையினுடைய உயரத்தை அடைய வேண்டும் என்று. அந்த காலத்தில் இலங்கை சிங்கப்பூரை விட எவ்வளவு வளர்ந்திருந்தது என்பதற்கான ஒரு பெரிய அடையாளம் தான் அது. ஆகவே அந்த அடையாளத்தை, ஆனால் இன்று சிங்கப்பூரை அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு இலங்கை இருக்கிறது. இன்னும் ஒரு 2 ஆண்டுகளில் இலங்கையினுடைய பொருளாதாரம் இன்னும் ஒரு நிலையை எப்படி எட்டி பிடிக்க போகிறது?